எங்கள் தலைவர் 70 என்கிற தமிழீழ தேசிய தலைவரினுடைய பிறந்த நாள் நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் வாழுகிற தமிழ் இனத்தினுடைய அடையாளமாக முகவரியாக இருக்கிற நம்முடைய இனத்தின் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுக்கு அவருடைய 70வது அகவையிலே எனது வாழ்த்துக்களை உலக தமிழர்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகத்தில் எத்தனையோ தேசிய இனங்கள் விடுதலைக்காக போராடி இருக்கிறது. அந்த தேசிய இனங்களிலே நம்முடைய தமிழ் தேசிய இனத்திற்கென்று இந்த பூமி பந்திலே ஒரு நாடு வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக தொடர்ந்து 35 ஆண்டுகள் களத்திலே போராடிய நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய இன போராளிகள் எல்லாம் தங்களுக்கு அடையாளமாக, தங்களுக்கு முன்மாதிரியாக கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அதாவது போரியல் தர்மம். தமிழர்களுடைய இலக்கியங்கள் சொல்லுகின்ற அகநானூறு புறநானூறு என்று தமிழர்கள் தங்கள் வாழ்க்கையை இரண்டாக பிரித்து தமிழர்கள் புறநானூற்றில் போரியல் தர்மம் குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த அகநானூற்றில் புறநானூற்றிலே இருக்கிற போரியல் தர்மங்களை மீறி நம்முடைய தலைவர் ஒருபோதும் களத்திலே செயல்பட்டதில்லை. பல முறை சொல்லி இருக்கிறார்கள். நம்முடைய படித்த புலிப்படை தம்பிகள் உலகம் தடை செய்திருக்கக்கூடிய ரசாயன பொருட்களை கொண்டு நாம் மிக எளிமையாக சிங்களர்களை தாக்கி விடலாம், அழித்து விடலாம், ஓட ஓட விரட்டி விடலாம் என்று சொன்னபோது கையிலே ஒரு துவக்கை தூக்கி வீசி, நீ உண்மையாகவே வீரன் என்று சொன்னால் நேருக்கு நேராக நின்று சண்டையிடு, இந்த தடை செய்யப்பட்ட உலகம் அங்கீகரிக்காத ரசாயனங்களை பயன்படுத்தி அவர்களை வெல்லக்கூடாது என்று சொன்ன அந்த போரியல் தர்மம் தான் தனித்துவமான ஒரு போராளியாக உலகத்தின் மத்தியில நம்ம தலைவரை வந்து நிறுத்தியிருக்கு. நான் இங்கிருந்து அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் நாகாலாந்துக்கு ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி அனுப்பியிருந்தார். அந்த நாகாலாந்திலே இருக்கிற நாகா கூட்டரசு படையினுடைய தலைவர் என்னிடம் பேசுகின்ற போது அவர் சொன்னார், நான் இப்ப என்னுடைய படையணியை புதிதாக வடிவமைத்திருக்கிறேன். என் படையணியில் 35,000 பேர் இருக்காங்க. இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுகிற நாகா கூட்டரசு படையில் 35,000 பேர் இருக்காங்க.
அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய படையணியை நான் மாற்றி அமைத்திருக்கிறேன். என்னுடைய படையணியிலே நான் பெண் பிள்ளைகளை, பெண்கள் படையணியை நான் உருவாக்கி இருக்கிறேன். உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன் வாங்கன்னு சொல்லி பெண்கள் படையணியை அவர் அறிமுகம் செய்தார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எங்கோ ஒரு மூலையில ஒரு சின்னம் சிறிய நாட்டுல தன் இனத்தின் விடுதலைக்காக, தன் மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய எதிர்கால சந்ததி அடிமைப்பட்டு கிடக்க கூடாது என்பதற்காக போராடிய ஒரு தலைவனை உலகம் பூரா தேசிய இன விடுதலைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், அண்ணன் நம்முடைய தலைவர், தமிழ் இனத்தின் அடையாளமாய் இருக்கிற நம்முடைய மேதகு வே பிரபாகரன் அவர்கள் சுத்த வீரனாக இந்த பூமியிலே இன்றைக்கு அறியப்பட்டிருக்கிறார். தனி மனிதர்களினுடைய வரலாறு தான் உலக வரலாறாக இன்றைக்கு இருக்கிறது. அலெக்சாண்டர் உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறான். முசோலினி உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறான். இது போல சேகுவேரா உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறான். பிடல் காஸ்ட்ரோ அது போல இன்றைக்கு உலக வரலாற்றில் அந்த நூற்றாண்டின் தவிர்க்க முடியாத மா வீரனாக ஏன் நமது தலைவர் போற்றப்படுகிறார் என்றால், அவருடைய போரியல் தர்மம், அந்த தர்மத்தின்படி போராடியதால் தான் அவரை தமிழ் சமூகம் இன்றைக்கு பெருமையோடு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை உலக தமிழர்களோடு இணைந்து பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள்.